கல்கி இந்த ஆபரேஷன் பண்ண எத்தனை பேர் ட்ரை பண்ணாங்க யாரும் ஒத்துக்கல ஏன்னா இது ரிஸ்கான ஆபரேஷன் ஆனா ஒருத்தவங்க நம்பிக்கையா ஒத்துக்கிட்டு இருக்காங்க அது யாரா இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்ல என்று நம்பிக்கையுடன் பேசினாள் இன்னும் சிறிது நேரம் விட்டிருந்தால் அவளே அது மயூரிதான் என்று கூறியிருப்பாள் ஆனால் அவளது அத்தையின் வார்த்தை கல்கியின் கண்களில் நீரை கோர்க்க செய்தது உண்மையில் தற்போது கல்கிக்கு அவளது மீதே நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது ஏதாவது தவறு நிகழ்ந்து விடுமோ என்று பயத்தில் இருந்தாள் ஆனால் அத்தையின் வார்த்தைகளை கேட்ட பின் ஒரு தெளிவு பெற்றாள் கல்கி நீ ஒன் ஆஃப் த ورلڈஸ் பெஸ்ட் நியூரோ சர்ஜன் நிறைய பேர் உனக்காக காத்துட்டு இருக்காங்க இந்த மாதிரி ரிஸ்கான ஆபரேஷன் எல்லாம் உன்னால தான் பண்ண முடியும் கல்கி நீயே பைந்த அப்படி நீ மயூரி உலகத்துல பல பேர் தேடுற மயூரி த பெஸ்ட் நியூரோ சர்ஜன் யு ஆர் ஆல்வேஸ் பெஸ்ட் ஆல் அஸ் well நீங்க என்ன லூசா உங்க உயிரை நீங்களே பணைய வைக்கறீங்க அம்மா எனக்கு பயமா இருக்குமா இதெல்லாம் ஏமா நமக்கு நடக்குது தன்னுடைய மகளின் புலம்பலை கேட்ட லக்ஷ்மி சிறிது இடைவெளி விட்டு மீண்டும் பேச ஆரம்பித்தாள் இந்த ஆபரேஷன் எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல கல்கி மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு ஆனாலும் எனக்கு எதனா ஒண்ணுனா இதுக்கும் கல்கிக்கும் சம்பந்தம் இல்ல இது நானா எடுத்த முடிவு இத நான் மாத்திக்கிறதாவும் இல்ல யாரும் பயப்படவும் வேண்டாம் என்று கூறி முடித்தாள் அதை கேட்ட கல்கிக்கு கொஞ்சம் திருப்தி தன்னை எப்போதும் நம்பும் ஒரே ஜீவன் தனது அத்தை இன்னும் தனக்காக இருக்கிறாள் என்பதை நினைத்து மகிழ்ந்து இவர்கள் பேசிக்கொண்டிருக்கையில் திரும்பி பார்த்தனர் தான் வந்திருந்தாள் இவங்களை ஆபரேஷன் தியேட்டருக்கு கூட்டிட்டு போகணும் என்று லக்ஷ்மியை காட்டி கூற வர்ஷாவின் விழிகள் வன்மத்தை சுமந்து கொண்டிருந்தன யாரும் எதுவும் பேசாமல் நின்றிருக்க வந்திருந்த நர்ஸ் அவரது வேலையை செவ்வனே செய்து முடித்து லக்ஷ்மியை அழைத்து சென்றார் ஆபரேஷன் தியேட்டருக்கு வெளியே அனைவரும் அமர்ந்திருந்தனர் ஏழு முதல் எட்டு மணி நேரம் ஆபரேஷனுக்கு தேவைப்படும் அந்த ஒவ்வொரு நொடியும் லக்ஷ்மியின் கணவன் லக்ஷ்மணனுக்கும் மகள் நித்யாவிற்கும் வேதனைதான் கல்கி ஆபரேஷனுக்கு முன் செய்யப்படும் சில வேலைகளை முடிக்க அங்கிருந்து நகர முயல அவளை நிறுத்தியது வர்ஷாவின் குரல் எங்க போற கல்கி உனக்கு பயமா இருக்குதானே இந்த ஆபரேஷன் சக்சஸ் ஆகாம இந்த ஃபேமிலி உன் மேல பழிய போட்டுருவாங்கன்னு பயமா அதுக்குதானே இப்பவே இங்க இருந்து கிளம்ப பாக்குற என்று நாவில் நரம்பில்லாமல் கேட்டாள் வர்ஷா அதை கேட்ட கல்கி வர்ஷாவை திரும்பி பார்க்க வர்ஷா தொடர்ந்தாள் நீ எங்கேயும் போக கூடாது ஆபரேஷன் முடியற வரைக்கும் இங்கேயே இரு வர்ஷா எதுக்கு இப்படி பண்ற எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு நான் கிளம்புறேன் அப்படி என்ன முக்கியமான வேலை உனக்கு அந்த வேலை உன்னோட அத்தை உயிரை விட முக்கியமா போச்சா உனக்கு நீ இவ்ளோ செல்பிஷா இருக்க என்று லக்ஷ்மணனையும் நித்யாவையும் கல்கிக்கு எதிராக திருப்ப முயற்சி செய்தாள் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருந்தார் லக்ஷ்மணன் வர்ஷா நினைத்தது நடக்கத் தொடங்கி இருந்தது லக்ஷ்மணனுக்கு கல்கியின் மீது கோபம் வந்தது அதன் விளைவு அவர் கல்கியை பார்த்த பார்வையிலேயே அனல் தெரித்தது இந்த ஆபரேஷன் சக்சஸ் ஆனாலும் ஆகவில்லை என்றாலும் லக்ஷ்மணன் கல்கியை குற்றம் சொல்ல போவதில்லை ஆனால் சிறு வயதிலிருந்தே தூக்கி வளர்த்தவளின் ஆபரேஷனுக்கு கூட அவளால் இருக்க முடியாதா என்பதுதான் அவரது எண்ணமாக இருந்தது அது ஒன்றும் தவறில்லையே அப்போது ஒரு நர்ஸ் வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட சைன் வேணும் எதுக்கு கேக்குறீங்க வேற எதுக்கு நித்யா சப்போஸ் இந்த ஆபரேஷன் சக்சஸ் ஆகாம அத்தைக்கு எதுனா ஒண்ணுன்னா அவங்க பொறுப்பு இல்லன்னு சொல்லதான் ஆமா மேம் இந்த ஆப்ரேஷன் கொஞ்சம் ரிஸ்க் இல்லையா என்ன நடந்தாலும் டாக்டருக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல உங்க முழு சம்மதத்தோட தான் இந்த ஆப்ரேஷன் பண்றோம்னு சைன் வாங்குறோம் அதை கேட்ட தந்தைக்கும் மகளுக்கும் துக்கம் தொண்டையை அடைத்தது லக்ஷ்மணனின் கைகள் நடுங்கியது நித்யாவிற்கு அழுகையே வந்துவிட்டது இருந்தும் அந்த தாளில் கையெழுத்திட்டாள் எனக்கு இந்த சர்ஜரி பண்ணப் போற டாக்டரை பார்க்கணும் யார் அவங்க கண்டிப்பா இதை ஒரு சாதாரண டாக்டரால பண்ண முடியாது யாரோ ஒரு கையாலாகாத டாக்டர் கிட்ட என் அத்தை உயிரை என்னால பணைய வைக்க முடியாது என்று தன்னுடைய அத்தை மேல் அக்கறை இருப்பது போல பேசினால் அவளுக்கு இந்த ஆபரேஷன் நடக்கவே கூடாது என்ற எண்ணம் இல்லை ஏனெனில் அதில் அவளுக்கு எந்த லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை ஆனால் இந்த சிச்சுவேஷனை சரியாக பயன்படுத்தினால் நிச்சயம் இருந்து கம்பெனியை வாங்கிவிட முடியும் அதனால் தான் அவள் கல்கிக்கு இவ்வளவு தொல்லை கொடுத்தாள் ஆனால் அவளது திட்டம் எதுவும் சரியாக நடக்கவில்லை அதுவும் நடக்காது போல்தான் தெரிந்தது வர்ஷாவிற்கு இதுவரை சாதாரணமாக இருந்த அவள் முகம் இப்போது அதிர்ச்சியை வெளிப்படுத்தியது அங்கு மயூரி என்று போட்டிருப்பதை பார்த்து கொஞ்சம் அதிர்ந்தாள் இது இது எப்படி முடியும் இவங்க எப்படி வந்தாங்க என்று மனதிற்குள்ளேயே நினைத்துக் கொண்டாள் இப்போது அவளுக்கு இந்த ஆபரேஷனை நிறுத்த எவ்வித காரணமும் இல்லை அதிர்ச்சியில் சிலையானவளை ஏளன புன்னகையுடன் பார்த்து கொண்டிருந்தாள் கல்கி ஒரு நிமிஷம் அத்தைக்கு ஆபரேஷன் பண்ண போறது என்று வர்ஷா நர்ஸிடம் கேட்க நித்யாவும் அப்போதுதான் சர்ஜனின் பெயரை கவனித்தாள் இப்ப வரைக்கும் நீங்க அவங்களை பத்தி தானே பேசிட்டு இருந்தீங்க அப்ப அவங்க தான் எங்க அம்மாக்கு ஆபரேஷன் பண்ண போறாங்களா அப்ப கண்டிப்பா என் அம்மா பிழைச்சுக்குவாங்க என்று நித்யா பேச டாக்டர் மயூரியின் பெயரை கேட்டதும் லக்ஷ்மணனும் அதிர்ச்சியோடு அந்த பேப்பரை வாங்கி பார்த்தார் இப்போது லக்ஷ்மணனுக்கு நம்பிக்கை துளிர்த்தது கல்கி எப்படி இவ்வளவு பெரிய சர்ஜனை ஒத்துக்க வச்ச அது அவங்களுக்கு இந்த மாதிரி ரிஸ்கான ஆபரேஷன் பிடிக்கும் அதான் நான் அவங்களுக்கு அத்தையோட ரிப்போர்ட்ஸ் அனுப்பி வச்சேன் அவங்க வேற ஒரு விஷயமா நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க லக்கிலி அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க நான் உன்ன தப்பா புரிஞ்சுகிட்டேன் கல்கி லக்ஷ்மி சொன்னது சரிதான் நான் உன்ன நம்பி இருக்கணும் என்று கைகள் நடுங்க கூறினார் லக்ஷ்மணனின் முகத்தில் ஒருவித நிம்மதியையும் நம்பிக்கையையும் பார்த்த கல்கி பரவாயில்ல யாரா இருந்தாலும் நானே இட்ஸ் சரி அங்கிள் எனக்கு ஒரு வேலை இருக்கு நான் போயிட்டு சீக்கிரம் வந்துருவேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தாள் கல்கி இப்போது கல்கியை தடுக்க அங்கே யாரும் இல்லை கல்கி சென்ற பின்பும் கூட வர்ஷா சிலை போலதான் நின்றிருந்தாள் அவளால் இன்னமுமே நடந்ததை ஜீரணிக்கவோ நம்பவோ முடியவில்லை சிறிது நேரத்தில் அந்த இடம் பரபரப்பானது டாக்டர் மயூரி வந்துட்டாங்க என்று ஒரு குரல் கேட்டது அதை கேட்ட அங்கிருந்த அனைத்து மருத்துவர்களும் அந்த இடத்தில் ஒன்று கூடினார்கள் பல சீனியர் மருத்துவர்களும் மயூரியை பார்க்க ஆவலாக காத்திருந்தனர் மயூரியின் ஆபரேஷனை அப்சர்வ் செய்ய சென்னையின் பல மருத்துவமனையில் இருந்தும் சிறந்த மருத்துவர்கள் அப்ளை செய்திருந்தனர் அதில் ஒரு சிலரை மட்டும் தேர்வு செய்து ஆபரேஷனை அப்சர்வ் செய்ய அனுமதித்திருந்தனர் இது அவ்வளவு அரிதான ஒரு நிகழ்வு டாக்டர் மயூரியை நேரில் பார்ப்பதற்கே தவம் கிடப்பவர்கள் ஏராளம் அவர் கூடவே இருந்து அவர் எப்படி ஆபரேஷன் செய்கிறார் என்பதை பார்ப்பது அரிதிலும் அரிதான ஒரு வரம் அந்த குழுவில் வர்ஷாவின் ப்ரொஃபசர் டாக்டர் பாலாவும் இருந்தார் அவருக்குமே டாக்டர் மயூரியை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தது அதற்கும் மேல் புரொஃபசர் பாலாவுக்கு தி பெஸ்ட் நியூரோ சர்ஜனை பார்த்து கை குலுக்கிவிட வேண்டும் என்பதிலும் அவர் செயல்படும் முறையை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதிலும் மிகுந்த ஆர்வமும் மயூரியின் திறமை மீது மரியாதையும் இருந்தது வர்ஷா அங்கு நின்று கொண்டிருப்பதை பார்த்து பாலா புன்னகைக்கு வர்ஷா ஓடி சென்று தனது புரொஃபசரை விஷ் செய்தாள் ஹாய் வர்ஷா நீ இங்க என்ன பண்ற நைஸ் டு மீட் யூ என்னோட அத்தை தான் பேஷண்ட் சார் நான் கூட உங்களுக்கு ரிப்போர்ட்ஸ் அனுப்பி இருந்தேன்ல அவங்க தான் அவங்களுக்கு இப்போதான் ஆபரேஷன் பண்ண போறாங்க ஓஹோ அப்படியா ஆமா டாக்டர் மயூரி உங்களுக்கு எதுவும் ரிலேஷனா ஏன்னா அவங்களை மெயில்ல பிடிக்கிறதே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் அவங்க இப்படி இது கோத்துக்கிட்டாங்க என்று சந்தேகமாக கேட்டார் எப்படி மயூரி ஒத்துக்கொண்டாள் என்பது டாக்டர் பாலாவுக்கு தெரியவில்லை என்பது வர்ஷாவிற்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது அப்படிலாம் இல்ல டாக்டர் அத்தியோட சர்ஜரி ரொம்ப கிரிட்டிக்கல் உங்களுக்கே தெரியும் நான் பல டாக்டர்ஸ் கிட்ட கேட்டு பார்த்துட்டேன் யாரும் வந்து பண்றதா தெரியல தான் அவங்களுக்கு ட்ரை பண்ண கிடைச்சிருச்சு நீ அவங்களுக்கு மெயில் பண்ண யூ அரேஞ்ச் ஃபார் திஸ் என்று ஆச்சரியமாக கேட்டார் டாக்டர் பாலா கல்கிதான் மெயில் செய்தாள் என்பது டாக்டர் பாலாவுக்கு எப்படி தெரிய போகிறது டாக்டர் மயூரியிடமும் இவர்களால் இதையெல்லாம் கேட்க முடியாது என்பதை புரிந்தவள் அதை பயன்படுத்திக் கொள்ள விரும்பி வர்ஷா ஆமா டாக்டர் நான் தான் அவங்களுக்கு இமெயில் பண்ணேன் அன்பார்ச்சுனேட்லி அவங்களும் அதே டைம்ல சென்னையில இருந்தாங்க நான் அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கவே இல்ல பட் இட்ஸ் ஹேப்பனிங் எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும் இனியும் உள்ள அப்சர்வ் பண்ண கூட்டிட்டு போறீங்களா சார் நானும் அவங்க எப்படி பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்க விரும்புறேன் என்று வாய் கூசாமல் போய் கூறியதோடு மட்டுமல்லாமல் மயூரியை பார்த்து அவளிடம் பேசி அவளது அசிஸ்டண்டாக அமெரிக்காவில் சேர்ந்து விடலாம் என்று நினைத்தாள் நீயாது நீதான் உங்களுக்கு மேல் பண்ணியா வாவ் அப்போ கண்டிப்பா என்னால உன்னை உள்ள கூட்டிட்டு போக முடியும் நீ அவங்களை நம்ம ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு வந்து ஒரு பெரிய சாதனையும் ஃபேவரும் பண்ணிருக்க இந்த இக்கட்டான சூழ்நிலையில நீ நம்பிக்கையோட அவங்களுக்கு மெயில் பண்ணிருக்க இந்த மாதிரி யோசிச்சதுக்கே நான் உன்னை கண்டிப்பா அப்ரிஷியேட் பண்ணணும் வருஷா தேங்க் யூ சார் இட்ஸ் ஆல் காட்ஸ் கிரேஸ் சரி வா போகலாம் டாக்டர் மயூரி ஆல்ரெடி டிரஸ்ஸிங் ரூம்ல இருக்காங்க நான் அவங்ககிட்ட பேச ட்ரை பண்ணலாம்னு இருக்கேன் கண்டிப்பா சார் என்னோட அத்தைக்கு ஆபரேஷன் பண்றாங்க நானும் அவங்களை தேங்க் பண்ணனும் என்று கூச்சப்படாமல் அளந்து விட்டால் வர்ஷா வர்ஷா டாக்டர் பாலாவை சந்தோஷமாக பின்தொடர்ந்தாள் அங்கு பல மருத்துவர்கள் இருந்தனர் பல சிறந்த மருத்துவர்களும் சிறந்த பட்டம் பெற்ற மாணவர்களும் அங்கு வீற்றிருந்தனர் அந்த குழுவில் பட்டம் பெறாத மாணவி இவள் மட்டும்தான் தான் மட்டும் பெரிய மருத்துவராகிவிட்டால் நன்றாக இருக்கும் கௌதமின் ஃபேமிலியும் தன்னை அதற்காகவே ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைத்து கொண்டாள் வர்ஷா டாக்டர் மயூரியை போலவே தானும் புகழ்பெற்ற மருத்துவராக வர வேண்டும் என்பதுதான் வர்ஷாவின் கனவாக இருந்தது மறுபுறம் கல்கி மயூரியாக ஆபரேஷன் ரூமின் இருந்த டிரெஸிங் ரூமிற்கு பின்வழியாக வேகமாக நுழைந்தாள் அங்கு ஏற்கனவே இவளது சர்ஜிக்கல் அசிஸ்டன்டான சாதனா நின்று கொண்டிருந்தாள் அவளைப் பார்த்து தலையசைத்தவள் சர்ஜிக்கல் உடை மாற்றிக்கொண்டாள் டாக்டர் மயூரியின் முகம் தெரிந்த சிலருள் இவளும் ஒருவள் கல்கி சாதனாவை இந்த ஆபரேஷனில் உதவி செய்வதற்காகவே அமெரிக்காவிலிருந்து சென்னைக்கு அவசரமாக வரவழைத்திருந்தாள் மயூரி தன்னை யாரும் அடையாளம் கண்டுகொள்ளக்கூடாது கூடாது என்பதில் எப்போதும் தெளிவாக இருந்தாள் அதனால் டிரெஸ்ஸிங் ரூமில் அவளையும் சாதனாவையும் தவிர யாரையும் அனுமதிக்க கூடாது என்று ஆர்டர் செய்திருந்தாள் டாக்டர் மயூரி கூறினால் தலைகீழாக நிற்கவும் தயாராக இருந்தனர் அந்த ஹாஸ்பிடலின் மருத்துவர்கள் சாதனா அவளுக்கு அறுவை சிகிச்சை கவுனை அணிவித்தாள் ஆபரேஷன் செய்ய கொண்டாள் செய்வதற்கு முன் அனைத்து டாக்டர்களும் அவர்களிடம் எந்த இருக்கக்கூடாது என்பதற்காக மயூரியான கல்கியும் தன்மேல் எந்த கிருமியும் இருக்கக்கூடாது என்பதற்காக கிருமி நாசினி செயல்முறைகளை செய்து கொண்டிருந்தாள் மறுபுறம் டாக்டர் பாலாவும் வர்ஷாவும் ஆபரேஷன் தேட்டர் அருகிலிருந்து மற்றொரு ரூமுக்குள் நுழைந்தனர் அங்கு அறுவை சிகிச்சையை கவனிக்க மாபெரும் மருத்துவர்கள் வந்திருந்தனர் அவர்களும் ஆபரேஷன் கவுன்களை அணிந்தபடி தயாராகிக் கொண்டிருந்தனர் அவர்களிடம் டாக்டர் பாலா வர்ஷாவை அறிமுகப்படுத்தி வைத்தார் இவங்கதான் டாக்டர் மயூரி இங்க முக்கியமான காரணம் இவங்க இல்லனா டாக்டர் மயூரி வந்திருக்க மாட்டாங்க என்று வர்ஷாவின் அவளை அறிமுகம் செய்ய அதைக் கேட்டு அங்கிருந்த அனைவரும் வர்ஷாவை சூழ்ந்து கொண்டனர் வர்ஷாவால் தான் தங்களுக்கும் இன்று இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்திருப்பதாக நினைத்த டாக்டர்கள் வர்ஷாவை பாராட்டினர் வர்ஷாவிற்கு இதையெல்லாம் கேட்க பயங்கர சந்தோஷமாக இருந்தது மயூரியிடம் சேர வேண்டும் என்ற ஆசை நிறைவேறிவிடும் போல் தோன்றியது அவளுக்கு மகிழ்ச்சியில் தலைக்கால் புரியாமல் நின்றிருந்தாள் அப்போது அந்த அறை திடீரென்று பரபரப்பானது சாதனா ஆபரேஷன் கவுனில் முதலில் அந்த அறையில் நுழைந்தாள் அவள்தான் டாக்டர் மயூரியோ என்று நுழைந்தாள் பார்த்தவுடன் அடையாளம் தெரியாதபடி உடல் முழுவதும் ஆபரேஷன் கவுனும் முகத்தில் மாஸ்கும் தலைக்கு சர்ஜிக்கல் கேப் கண்களுக்கு சர்ஜிக்கல் காகல்ஸும் அணிந்திருந்தாள் அனைத்து சீனியர் டாக்டர்களும் டாக்டர்களும் பொறுமையாக மரியாதையுடன் டாக்டர் மயூரியை நின்ற இடத்தில் இருந்தபடியே விஷ் செய்ய வர்ஷாவோ முந்திரி கொட்டையாக மயூரியிடம் சென்று ஹாய் மேம் நான் உங்க ஃபேன் நான் தான் உங்களுக்கு இமெயில் பண்ணேன் என் அத்தைய சேவ் பண்ண வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் என்று ஆர்வ கோளாறில் கூறினால் கல்கிதான் மயூரி என்று அறியாத வர்ஷா மயூரியும் கல்கியும் ஒன்றுதான் என்று அறிந்தால் வர்ஷா என்ன செய்வாள் தன்னுடைய அத்தையின் உயிரை காப்பாளா கல்கி வர்ஷா சொன்ன பொய்யால் அவளுக்கு நடக்க போகும் விளைவுகள் என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்கள் மெற்கொறி பூக்கள் உங்கள் பாக்கெட் எஃப்எம்எல்